ஏய் ராஜா தி ராஜனுங்க ராஜா, அ அ கூஜா கூஜா மே வேறெங்க கூஜா.
டேய், என்னது
Break dance. அப்பா
இதுவும் பிரேக் தான்டா. பாயிங்க வா. உனக்கு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நான் வெளியில போகும்போது நீ எதிரில வரக்கூடாது, ஆடக்கூடாதுன்னு. உன்னை பார்த்துட்டு போனா எனக்கு எந்த காரியமும் விளங்க மாட்டேங்குது. இது பூனை மாதிரியே இருக்கு மூஞ்சி. இந்த மூஞ்சியை பார்த்துட்டு போனா எனக்கு வட்டி பணம் வசூலாக மாட்டேங்குது.
என்னங்க இது, எப்ப பார்த்தாலும் குழந்தைய திட்டிக்கிட்டு?
இது குழந்தையாடி இது? குட்டிச்சாத்தான பெத்து வச்சிருக்கிற. இத பார்த்துட்டு போனா எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஒண்ணு நான் இருக்கணும் இந்த வீட்டுல, இல்ல இவன் இருக்கணும்.
எனக்கு நீங்க ரெண்டு பேரும் தான் வேணும்.
அப்பா, அம்மா திட்டாதீங்க, நான் வேணா வீட்டுக்கு தள்ளி போறேன். என்ன சேர வேண்டிய சொத்து பிரிச்சு கொடுங்க.
ஒரு பண்ணு திங்கிறதுக்கு முழுசா இதுக்கு வாய் இல்ல. இதெல்லாம் சொத்தை பிரிச்சு கேக்குது. இதெல்லாம் இருந்தா அந்த நாடு உருப்படுமா? இந்த புளி இத இதை கொண்டு போய் புளி பாருங்க வச்சு அமுக்கு. பாடுவா ராஸ்கோல்.
அண்ணே,
ஐயோ, நான் பூனை பார்த்துட்டு போயே காரியம் நடக்காதுன்னு நீ யானை வந்து நிக்கிற. நான் தான் சொல்லிருக்கல என் முகத்துல முடிக்காதேன்னு. எதுக்கு வந்த?
ஒரு முக்கியமான விஷயமா தானே
உங்ககிட்ட எந்த முக்கியமான பிரச்சனையும் எனக்கு வேண்டாம்ப்பா, நீ போ.
போறேன்னு. உங்க மகாலட்சுமி என் கையில.
மகாலட்சுமியா? யார் அவ?
ஐயோ, எனக்கு தெரியுமே நீ வந்தாலே குடும்பத்துக்குள்ள ஏதாவது குழப்பத்தை உண்டு பண்ணுவேன்னு.
எனக்கு தெரியாம சக்காலத்தி.
அண்ணே, பணத்துக்கு பேரு மகாலட்சுமி தெரியுமில்ல?
அத அவகிட்ட சொல்றா. ஏதுடா பணம்?
இங்க வாங்க. அன்னைக்கு ராத்திரி பணத்தோட பைய பறி கொடுத்தோம்ல, நீங்க கூட என் மூஞ்சில முழிக்காதுன்னு சொன்னீங்கல்ல, அன்னைக்கு இருந்த சம்மதம்.
ஆமா, என்னன்னு
உங்க மூஞ்சில முழிச்சா பையோட தான் முழிப்பண்ண கொண்டு வந்திருக்கனே.
பையன் கொண்டு வந்துட்டியா? டேய் அழகேசா, நான் கூட உன்னை என்னமோன்னு நினைச்சேன்டா. இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
அண்ணே, நான் நினைச்சிருந்தா இந்த பையோட அப்படியே ஊருக்கு போயிருக்கலாம்ல. ஏன் போன?
ஏன் உப்பு மட்டுமா தின்ன?
உங்க வீட்டு உப்பு தின்னு இருக்கண்ணே.
பருப்பு மிளகா வெந்தயம் புளி புண்ணாக்கு எல்லாம் தான் தின்னையே.
முதலாளி துரோகம் பண்ணக்கூடாதுன்னு பையன் கொண்டாந்துருக்கேன்.
ஐயோ, பையன் இருக்கா?
இருக்கு.
எட்ரா
அதுக்கு முன்னாடி எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
என்ன?
இனி வேலை சேர்த்துக்கணும்னு.
சரி சத்தியம். பையன் கில்லாடி.
இந்தாங்க.
அடேங்க அப்பா, ஒரு பைசா கூட அவனுக்கு செலவு பண்றதுக்கு முன்னாடி போய் அமுக்கி வாங்கிட்டு வந்திருக்கான். அதான் கெட்டிக்காரத்தனம் வேணும்னா. என்னது பணங்கடா?
புரியனே, பணம் தானே திருடங்க எடுத்து போயிட்டாங்கல்ல, பணம் பணம் போட்டோம்னே. இது ராசியான பையன் இல்ல.
ஆமா, பின்ன இது ராசியான பையன் இல்ல.
அப்ப நான் வேலை சேர்த்துக்கலாமா?
இன்னைக்கு இருந்தா உன் வேலைதான் ஆரம்பம். இந்த குடி. ஆமா, எங்க அதை சொருகி வச்சிருந்தேன்?
என்னது?
வேணாம், உங்ககிட்ட ஒரு கையெழுத்து வாங்கிட்டு வேலைக்கு சேர்த்துக்கலாம் தான்.
ஓஹோ, என்னது?
ஏண்டா இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை ஏமாத்த பாக்குற? இத உங்க ஊர்ல என்னன்னு சொல்லுவாங்க?
அருவா.
எங்க ஊர்லயும் அருவா தான். நீ மதுரை வீரன் படம் பாத்திருக்கியா?
ஐயோ, அஞ்சாறு தடவை பாத்துருக்கங்க.
அதுல எப்படி வெட்டினாங்க?
ஒரு கையே ஒரு காலுங்க.
இன்னைக்கு ஒரு காலு ஒரு கையு. மகனே, நீ அப்பா, வயிற்று வலி தாங்க முடியலையே.
ஐயோ, இந்த ஒரு தடவை
தினம் குடிச்சா வலிக்கதான் செய்யும்.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிச்சா வலிக்காதாக்கும்.
குடிக்காதீங்க.
இங்க பார், இப்படி அகில உலகம் பாராட்டுற அளவுக்கு உன்னை பெத்து வச்சிருக்கிறியே, இது மூஞ்சிய பார்த்தா எவன் தான் குடிக்காம இருப்பான்? டேய், என்ன அப்பான்னு சொல்லாதடா.
பெத்த புள்ள அப்பான்னு சொல்லாம வேற எப்படி சொல்லும்?
பெத்ததுக்காக உன்ன வேண்டாம் அம்மான்னு கூப்பிட்டும், என்ன அப்பான்னு சொல்ல வேண்டாம். அதை விட டே ஏகாம்பரம்னு சொல்லட்டும், நான் சந்தோஷப்படுவேன். அதை விட டே நாயே அப்படின்னு சொல்லட்டும், நான் பரம சந்தோஷப்படுவேன். ஆனா இன்னொரு தடவை இவன் அப்பேன்னு சொன்னா இந்த குரங்கு பையனை அம்மியில வச்சு அப்படியே நசுக்கி போடுவேன். வயிற்று வலி தாங்க முடியல, வைத்தியர் வீட்டுக்கு போனவனே இன்னும் காணோம்.
நல்லா ஞாபகம் வச்சுக்க, ஒரு நாளைக்கு ஒரு மாத்திரை, ஆறு மாத்திரை கொடுத்துருக்கேன். ஆறு நாளைக்கு சாப்பிட சொல்லு. உங்க அண்ணன் ஏகாம்பரத்துக்கு ஆயுசு முடிகிற வரைக்கும் வயிற்று வலியே வராது.
ம், இந்த வைத்தியர் ஏன் முன்னேறலன்னா இப்பதான் தெரியுது. ஒரு வகுத்த வலி வந்தா ஆறு நாளைக்கு பொறுத்துக்கிட்டு இருப்பான். சரி, நம்மதான் ஏதோ பண்ணணும். அண்ணே, வைத்தியத்தை போன மாத்திரை கொடுத்தாரு, இந்தாங்க
என்னடா? என்னது இவ்வளவு மாத்திரையா?
சாப்பிடுங்க, விடியறதுக்குள்ள பட்டுன்னு போயிரும். வகுத்த வலி போயிரும்னு சொன்னேன்.
என்னடி இவன் பட்டுன்னு போயிரும் பொட்டுன்னு போயிரும் பயமுறுத்துறானே.
என் மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா?
இருக்கு,
சாப்பிடுங்க. தண்ணி எடுத்து கொடுங்க.
அப்பா,
அண்ணி வாங்க போலாம்.
அவளெங்கடா கூப்பிடுற?
சமைக்கிறது தான்.
இவ்வளவு நாள் நீ சொல்லித்தான் அவ சமைச்சாளா? இந்த லொல்லு தானே வேண்டாங்கிறது. போயிடு போயிடு.
அண்ணன், நீ நினைக்கிற மாதிரி
வயித்த வலி தாங்க முடியலங்கிற.
என்னங்க?
அம்மா, டேய் அழகேசா, சீக்கிரம் தண்ணி கொண்டாடா.
என்ன
என்னடா பண்ற?
இந்த வரண்ணே, எனக்கே போதும் போதும் ஆகி போச்சு.
ஏண்டா தண்ணி கொண்டு வர்ற உனக்கே போதும் போதும்னா தண்ணி தண்ணியா போற எனக்கு எப்படி இருக்கு?
சரி சரி, சீக்கிரம் கிளம்புங்க.
ஐயோ,
அப்பா, இந்த நாட்டம் நிக்க முடியலையே.
ஐயா ஐயா, சீக்கிரம் வாடா. ஆமா,
அண்ணே, இதோட ஐம்பத்தொன்பது சொம்பாச்சு.
ஐம்பத்தி ஒன்பதா?
என்ன?
அழகேசா, என்ன கொஞ்சம் கைத்தாங்களா புடிச்சுக்கடா.
பாத்து வாங்க, பாத்து வாங்க, பாத்து பையன் மெதுவா.
இன்னொருக்கா வர்ற மாதிரி இருக்கே.
வந்து அடைக்கங்கண்ணே, பாத்து வாங்கண்ணே, பாத்து பாத்து பாத்து.
அழகேசா, என்னடா மருந்து கொடுத்தேன்?
நல்ல மருந்து தானே கொடுத்தேன்.
அடே, வாழு போய் கத்தி வந்த மாதிரி வயிற்று வலி போய் பேதி வந்துருச்சேடா. உள்ள ஒரு குடல் கூட இல்லாம எல்லாம் வெளியே வந்துருச்சேடா.
எல்லாம் நல்லதுதான் கொடுத்து பாரு, நீ பேசாம வாங்கண்ணே.
அம்மா
யாரு? எவர்த்திங் ஏகாம்பரமா?
இல்ல, இன்னைக்கு நர்சிங் நாகராஜன் ஆகிட்டேன்.
என்னையா சொல்ற?
யோ, என்னையா நீ மருந்து கொடுத்த?
வயிற்று வலிக்கு தான் மருந்து கொடுத்தேன்.
வயிற்று வலிக்கா நீ மருந்து கொடுத்த? வயிற்றால போயிட்டு இருக்கியா?
போகாது.
போகுதே.
ஒரு நாளைக்கு ஒரு மாத்திரைன்னு ஆறு நாளைக்கு ஆறு மாத்திரை கொடுத்துருக்கேன்.
எப்படி எப்படி கொஞ்சம் விவரமா சொல்லு.
ஒரு நாளைக்கு ஒரு மாத்திரைன்னு ஆறு நாளைக்கு ஆறு மாத்திரை கொடுத்தேனே.
அட பாவிங்களா, ஆறு மாத்திரையும் ஒரே நாள்ல கொடுத்துட்ட. அடே, நீ எங்க போனாலும் விட மாட்டேன்,
அண்ணே, இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சிருக்கனே, அப்படியே நான் ஆப்பிரிக்கா போயிடுறேன் தண்ணியோட தண்ணியா.
மன்னிக்கவே மாட்டேன். நீ ஆப்பிரிக்கா போனாலும் சரி, கத்திரிக்காய் வித்தாலும் சரி, விட மாட்டேன்.
அண்ணே சொன்னா கேளுங்கண்ணே, நீங்களும் கூட வந்தா அண்ணே அழுதுகிட்டு இருப்பாங்கண்ணே.
அன்னி கிடக்கிறாடா.
சொன்னா கேளுங்கண்ணே.
தன்னானா தனநானே.
கையடியா வீட்டுக்கு தூரம்.
ஏன் போன வாரம் தாண்டி வீட்டுக்கு தூரம்னா ஒரு மாசத்துல எத்தனை நாளைக்கு தூரமா இருப்பீங்க?
ஏன் மாசத்துல ஒரு தடவை தான் தூரம் ஆகணும்னு உங்க பஞ்சாயத்து சொல்லுதா?
இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை மடக்கிட்ட ஐயா. அடியே, நீ மனசுல ஏதோ வச்சுட்டு பேசுறடி.
ஆமாயா, மனசுல வச்சுக்கிட்டு தான் பேசுறேன். பாவையா அந்த பூவாத்த பொன்ராசு ஊர்ல உள்ள ஆம்பளை எல்லாம் சேர்ந்து அந்த ராஜப்பாவுக்கு பயந்துகிட்டு அநியாயமா கல்யாணத்தை நிறுத்திட்டீங்களா ஐயா? நீ எல்லாம் மீச வச்ச ஆம்பளையா?
நான் எங்கடி மீச வைக்கிறேன், அது தானா வளருது.
உன்னை பார்த்தா ஆம்பளை மாதிரி தெரியலையா? எட்டு கஜம் புடவை ஒரு ரவிக்கப்பட்ட பொம்பளை மாதிரி தான் தெரியல. ஒண்ணு மட்டும் சொல்ற கேட்டுக்கையா, என்னைக்கு அந்த பூவாத்தா பொன்ராசு ஒண்ணு சேர்றாங்களோ அன்னைக்குதான் நீ என்ன தொடணும். அது வரைக்கும் நான் உனக்கு தூரம் தான். இது நான் எடுத்த முடிவு இல்ல, இந்த ஊர் பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து எடுத்த முடிவு.
ஓ, இந்த ஊர் பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து முடிவெடுக்கிற லெவலுக்கு வந்துட்டீங்களா?
ஆமா, படுக்கை எடுத்துட்டே வெளியே போ.
போகணுமா?
ஆமாய்யா, போய்யா
இருடி, படுக்கை எடுக்க வேண்டாமா? இல்ல போகணுமா?
போயனா
எதுக்கு இன்னைக்கு ஒரு நாளைக்கு போறம்மா.
என்னது போயா
இன்னைக்கு பார்த்து முருங்கா குழம்பெல்லாம் நிறைய சாப்பிட்டு தொலைச்சினேன். இந்த இடி இடிச்சு தள்ளுறானே. எதுக்கு ஒரு முயற்சி எடுத்து பாப்போமா? கதவை தாப்பா போடாம இருந்தா ம் செம கெட்டி யானை விட்டு முட்டினா கூட திறக்காது. இன்னைக்கு சிவப்பட்டி தான்டா. போர்வை வேற.
போய் என்ன கால்ல விழுந்து கெஞ்சினா மாத்திரம் சம்மதிச்சிருவோம்னாக்கும். பூவாத்தாவுக்கும் பொன்ராசுக்கும் கல்யாணம் நடக்கிற வரைக்கும் இங்க எதுவும் நடக்காது. மரியாதையா இங்கேயே படு.
பாப்பாத்தி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும்.
ஒரு நாள் ஆகுது, ரெண்டு நாள் ஆகுது, சொன்னா கேளு, ஒழுங்கா இங்கேயே படு.
என்ன எவர்த்திங் ஏகாம்பரம்?
என்ன வைத்தீர?
படுக்க திண்ணைக்கு வந்துருச்சு.
ஆமா, உள்ள ஒரே புழுக்கமா இருந்தது, அதான் திண்ணைக்கு வந்துட்டேன்.
யார்கிட்ட கதை விடுறீங்க? மார்கழி மாசத்திலேயாவது புழுக்கமாவது.
நீங்க எதுக்கு வெளியே வந்து படுத்தீங்க?
உள்ள கொசுக்கடி தாங்க முடியல.
எங்க தைரியம் இருந்தா நீ போய் கதவை தட்டு.
வந்து வந்து
என்ன வந்து ஏய் உருண்டை தலையா, எல்லார் வீட்லயும் அதான் பொத்திட்டு படியா. வெளியே படுத்திருக்க ஆம்பளைங்கள நான் காப்பாத்துங்க.
கேட்டீங்களா இந்த அநியாயத்தை?
என்ன?
இந்த ஆளுக்கு பாயத்துக்கு வெளியில போட்டா செவிலேறி குதிச்சு வந்து என் காலை தடவுறான். என்ன தைரியம் இருக்கு?
ஐயோ ஐயோ ஐயா ஐயோ
செய்வியா செய்வியா? இந்த செய்வியா?
யோ வைத்தியர கவுச்சியா போற போக பார்த்தா அவனை அடிச்சு வெளியூர் கொண்டு போய் விட்டுருவா போல் இருக்கு.
என்ன?
அகப்பைய பாத்தியா, ரெண்டு கிலோமீட்டர் நீளம். அதுல ஒரு அடி வாங்கினா உங்ககிட்ட கூட மரத்து இல்ல.
கிடையவே கிடையாது.
ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இந்த லட்சணத்தை தொடர்றதுக்கு பின்னால செவரு தாண்டி போயிருக்கான்.
என்ன?
பாடியாயோ குப்புற அடிச்சுட்டு பாடியா.